ஹலோ மக்களே, subhman gill தலைமையிலான இந்திய அணி இங்கிலாந்து மண்ணில் அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடினாங்க. முதல் நாலு போட்டிகளில் இங்கிலாந்து முன்னிலையில் இருந்தாங்க. கடைசியாக அஞ்சாவது போட்டியில் இந்தியா போராடி ஜெயிச்சு அந்த தொடரை சமன் செஞ்சாங்க. இதுக்கு காரணம் இந்திய அணியில இருந்த இளம் வீரர்கள் தானே எல்லாரும் சொன்னாங்க. இந்த நிலைமையில இப்ப ஏசியா கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பற்றிய தகவல் வெளியாயிருக்கு. ஆசிய கோப்பை போட்டி யூஏஇல நடக்க போகுது. இந்த ஏசியா கப் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தமா எட்டு டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அதுல குரூப் ஏல இந்தியா, பாகிஸ்தான், யூஏஇ, ஓமன் போன்ற நாடுகள் கலந்துப்பாங்க. அடுத்ததா குரூப் பில பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் போன்ற நாடுகள் கலந்துக்க போறாங்க. இதுல ஃபர்ஸ்ட் மேட்ச் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. ஃபைனல் மேட்ச் செப்டம்பர் இருபத்தி எட்டுல முடியும். இந்த போட்டிகள் துபாய் மற்றும் அபுதாபியில் இருக்க இடங்கள்ல நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி இங்கிலாந்து சீரீஸ்ல விளையாடின subhman gill, Rishabh Pant, Washington போன்ற வீரர்கள் டி டுவெண்ட்டில விளையாடல. இவங்க எல்லாரும் டெஸ்ட் சீரீஸ்லையும் ஓடியில மட்டுமே விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த பிளேயர்ஸ் இப்போ டி டுவெண்ட்டிக்கு வரதா சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாரும் ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆட போறதா பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. இவங்க உள்ள வரதுனால அஞ்சு யங்ஸ்டர்ஸோட இடம் பாதிக்கப்படுது. இதுக்கு முன்னாடி இவங்க டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல இல்லை, இவங்க கன்சிஸ்டண்டா ஆடவும் இல்லை. இவங்களை பிசிசிஐ ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இப்போ அஞ்சு பேரும் உள்ள வந்தா அஞ்சு யங் பிளேயர்ஸோட பிளேஸ் காலி ஆகுது. அப்படி உள்ள வரப்போற அஞ்சு பிளேயர்ஸ் யாரு, அவங்களால என்ன பாதிப்பு யாருக்கு ஏற்பட போகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல subhman gill. இவர் இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்ல நல்லா விளையாடினாரு. இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்ல எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள் எடுத்திருந்தாரு. இப்போ இவர் உள்ள வந்தா இவர் தான் ஓப்பனிங் பேட்டரா இருப்பாரு. ஆனா இந்தியா வேறொரு ஓப்பனிங் பேரை எதிர்பார்க்குறாங்க. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா ஓப்பனிங் பேட்டரா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. கில் உள்ள வந்தா இவங்களோட இடம் பாதிக்கப்படுது. அடுத்ததா ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் ஏசியா கப்குள்ள வந்தா மற்ற ஹர்ஷ்தீப் சிங் மாதிரியான இளம் பவுலர்களுக்கு ஆசிய கோப்பையில விளையாட வாய்ப்பு கிடைக்காம போயிரும். அது மட்டும் இல்லாம பும்ராக்கு இங்கிலாந்து சீரீஸ்ல அடிபட்டனால அவரு ஆசிய கோப்பையில கலந்துக்காம இருந்தா மற்ற இளம் பவுலர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்ததா முகமது சிராஜ். இவர் கடைசியா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த டி டுவெண்ட்டில மட்டுமே விளையாடினாரு. அதுக்கப்புறமா எந்த டி டுவெண்ட்டி ஐலையும் விளையாடல. இங்கிலாந்து சீரீஸ்ல நல்லா பவுலிங் பண்ணாரு, விக்கெட் எடுத்தாரு. பட் டி டுவெண்ட்டி ஐல அதே மாதிரி பவுலிங் பண்ணுவாரான்னு சொல்ல முடியாது. இவர் ஆசிய கோப்பை ஸ்குவாட்ல வந்தா ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, ஹர்திக் பாண்டியா போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படும். அடுத்ததா வாஷிங்டன் சுந்தர். இவர் jadejaவோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஆப்ஷனா பார்க்கப்பட்டாரு. ஆனா இவர் ஆசிய கோப்பை ஸ்குவாட்ல வந்தா வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஸ்னாய், குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், அபிஷேக் சர்மா, ரியான் பராக் மாதிரியான இளம் வீரர்கள் பாதிக்கப்படுவாங்க. கடைசியா rishabh pant. இவருக்கு இங்கிலாந்து சீரீஸ்ல அடிபட்டுச்சு. இவர் ஏசியா கப்ல விளையாடாம இருந்தா பரவாயில்ல. பட் இவர் ஆசிய கோப்பையில பங்கேற்றா சஞ்சு சாம்சன், துருவ் ஜுரேல் மாதிரியான விக்கெட் கீப்பர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. ஆசிய கோப்பையில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இந்த அஞ்சு பிளேயர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்து மற்ற இளம் வீரர்களோட இடத்தை பிசிசிஐ பறிக்க பார்க்குறாங்க. இதில் பிசிசிஐ யோசிச்சு முடிவெடுக்கணும்னு ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. நன்றி.